FTP நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருகிற குரு பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மே 14ஆம் தேதி 2025 இரவு 10:38க்கு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். அதாவது சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து புதனோட வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். எப்பவுமே குரு பெயர்ச்சி அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் குஷியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து எப்பவுமே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மங்களங்கள் தரக்கூடிய அந்த பகவான் சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான். அதாவது மங்களம் அப்படின்னா குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள். குரு பகவான் ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி நவாம்சத்துல வலுவா இருக்கார் அப்படின்னாலே எழுதி வேணாலும் வச்சுக்கலாம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சு வெளியில வரக்கூடிய தன்மையை குரு பகவான் ஜாதகருக்கு தருவார். அதை தவிர குடும்பம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்களுக்கு கரெக்டான டைம்ல நல்லபடியா கிடைச்சிரும். இதுதான் வந்து குருவோட அனுகிரகம். இதுதான் குரு பெயர்ச்சியோட சக்சஸ். இப்போ இந்த பதிவுல வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சிங்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கும் சார், டெஃபினட்டா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது அஷ்டம குருவா உள்ள வர்றார். என்ன சார் அஷ்டம குருவா உள்ள வர்றாருங்கிறீங்க, இது எப்படி சார் நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, டெஃபினட்டா சார் என்னைக்குமே வந்து அஷ்டம குருங்கிறவர் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் வந்து டெஃபினட்டா தரமாட்டார். அது தவிர விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்த காலகட்டத்துல நீங்க என்ன விஷயங்கள் பண்றீங்களோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% ரெகக்னைசேஷனோட உங்களுக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த 2025 குரு பெயர்ச்சி காலகட்டம். ஏன்னா குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஷ்டம குருவா உள்ள வர்றார். அஷ்டம குருவா உள்ள வர்றாருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ் தான் எல்லாமே. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடந்த 2.5 வருஷ காலகட்டமா அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருமே இப்போ வந்து தனுசு ராசிக்கு வந்து அந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது போயிருக்கு. அப்படிங்கும் போத சனீஸ்வரனோட அந்த பாதிப்புங்கிறது கடந்த 2.5 வருஷமா வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருந்திருக்கு. இப்ப அது அவங்கள விட்டு போயிருக்கு. அதுவும் எவ்வளவு ஒரு பெரிய நல்ல விஷயம். அதை தவிர அஷ்டம குருவா உள்ள வர்றார் குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம குருவா உள்ள வர்றார். அஷ்டம குருவா உள்ள வர்றார் சார், இதுல என்ன சார் பெனிஃபிட்? டெஃபினட் சார், இது இப்போ நீங்க ஒரு கம்பெனில வந்து ஹெச்ஆரா இருக்கீங்க, இல்லை ஒரு கம்பெனில வந்து ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமா சொல்றேன், இதுக்கு அடுத்த லெவலுக்கு உங்க போகக்கூடிய யோகம்ங்கிறது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. எழுதி வேணாலும் நீங்க வச்சுங்கோ, நிச்சயமா இதுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்க போவீங்க. பிசினஸ் பண்றீங்களா? டெஃபினட்டா. இப்ப நீ வந்து ஒரு சின்னதா ஒரு இடத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னா இதுக்கு அடுத்த இடத்துக்கு நீ மூவ் பண்ணக்கூடிய யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உனக்கு உண்டு. மூணாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளா போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இருந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வுங்கிறது உனக்கு நல்லபடியா கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. ரெண்டாவது வந்து உன்னோட பணப்புழக்கம்ங்கிறது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ரொம்ப சாதகமா இருக்கு. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா சொல்றேன், ஆண்களா இருந்ததுன்னா உங்களோட பர்ஸு டெஃபினட்டா வீங்கி தான் இருக்கும். எப்பவுமே பர்ஸ் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? நீங்க வேணா பாருங்க, அந்த பர்ஸை உங்களால வந்து பாக்கெட்குள்ள வைக்க முடியாது. ஏன்னா பர்ஸ் அவ்வளவு தடியா வீங்கின்னு போகும். தடியா வீங்கிட்டு போகணும்னா உடனே நீங்க நினைக்காதீங்க, சார் உள்ள வந்து கண்ட கண்ட கார்டெல்லாம் வச்சிருக்கேன் நான், கண்ட கண்ட பேப்பர்லாம் வச்சிருக்கேன், அதான் வீங்கிருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி நான் சொல்லலை. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை ஒழுங்கா புரிஞ்சுக்கணும். பர்ஸு வீங்கிருக்குன்னா என்ன அர்த்தம்? பணம் நிறைய உள்ள நீ வச்சிருக்கேன்னு அர்த்தம். லேடிஸா இருந்தா ஹேண்ட்பேக் பாருங்க, பெருசா இருக்கும் உங்களுக்கு ஹேண்ட்பேக்கு. ஹேண்ட்பேக் பெருசா இருக்குன்னா என்ன அர்த்தம்? உள்ள அவ்வளவு மெட்டீரியல் இருக்கும், நகை இருக்கும், அது இருக்கும், எல்லாம் வச்சிருப்பாங்க உள்ள அவங்க. காரணம் ஏன் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது உனக்கு ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும். வீட்டுக்கு வந்து ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸ் வாங்குறியா, இந்த மாதிரி சமயத்துல வீட்டுக்கு சாதகமான பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம். அதை தவிர சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பான், சின்ன கடை வச்சிருப்பான், சின்ன பியூட்டிஷியன் மெட்டீரியல் வச்சிருப்பான், ಅಥವಾ பியூட்டி பார்லர் வச்சிருப்பான். இந்த மாதிரி சின்ன சின்ன சிறு தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருப்பான் பாத்தீங்களா. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது ரொம்ப சாதகமான காலகட்டம். அது தவிர விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை தவிர வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த லைட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாணத்துக்கு வந்து லைட்டிங், அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கப்புறம் வீடியோ எடிட்டிங், கேமரா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2025 இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமா சொல்றேன், அடுத்த லெவலுக்கு நீங்க மூவ் பண்ணக்கூடிய காலகட்டம்ங்கிறது இந்த காலகட்டம் தான். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அதுக்கு உண்டான முயற்சிகள் மாத்திரம் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, வாக்குவாதத்துல கவனம் தேவை. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. நீங்க பிரயோகம் பண்ணக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பூதாகரமா கிளம்பக்கூடிய காலகட்டம். அதை மாத்திரம் ஞாபகத்துல வச்சுங்கோ. நமக்கு தான் பின்னாடி குரு இருக்காரு, நமக்கு எல்லாம் பணம் இருக்கே. என்னைக்குமே பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா வார்த்தைகள்ல நிதானம் தேவை.
அது இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கன்ஃபார்மாக வேணும். அதை மாத்திரம் பார்த்துங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, 2 வீலர் 4 வீலரில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த வண்டிக்கு உண்டான செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ரெண்டாவது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உடல்ல வந்து கொஞ்சம் அக்கறை தேவை இந்த காலகட்டத்துல. ஏன்னா அஷ்டம குருவா வர்றார் உள்ள. அஷ்டம குருவா உள்ள வந்து உன் நல்லது பண்ணினாலும் உடம்புல வந்து அப்பப்போ சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கும். அதுக்குன்னு சார் ரொம்ப நாளா இருக்குமா பிரச்சனை இருக்குமா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் கிடையாது. கொஞ்ச நாள்ல அந்த தீர்வுங்கிறது உங்களுக்கு உண்டு. அதுக்கு உண்டான அந்த மெடிசினை நீங்க கரெக்டான டைம்ல எடுத்துங்க. அதை தான் நான் சொல்ல வந்தேன். சின்னதாக தானே இருக்கு அப்படியே விட்டுறலாம்னு நினைச்சிடாதீங்க. சின்னதா இருக்கும்போதே டாக்டர்கிட்ட பார்த்து இந்த மெடிசின் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு பூதாகரமா கிளம்பாம இருக்கும். அதை மாத்திரம் பார்த்துங்கோ. மற்றபடி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். அதாவது இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 3 ராசிக்காரங்களுக்கு தான் ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ். அந்த 3 ராசி யாருன்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி, அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி, அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. இவங்க 3 பேருக்கும் தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 95% மார்க்குங்கிறது தாராளமாக கொடுக்கலாம். மற்ற ராசினருக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கம்மி தான். ஆனா இந்த குரு பெயர்ச்சி 2025ங்கிறது 12 ராசியினருக்குமே 70% மேலதான் இருக்கு. கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவுல பாதகம்ங்கிறது எந்த ராசியினருக்கும் கிடையாது. ஓகேங்களா? சின்ன சின்ன மைனஸ் தான், நிறைய பிளஸ் இருக்கு. அப்படிங்கிற பிளஸ் நிறையா இருக்கு, மைனஸ் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். நீங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இப்போ நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 12 ராசி நேயர்களும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்கோ. பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இதெல்லாம் வந்து கரெக்டா கொடுத்துட்டு வாங்கோ. இதை மாத்திரம் நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சக்சஸ் தான். ஆனா இது இந்த ரெண்டையும் பண்ணாம பல பேர் இருக்காங்க. பல பேர் என்கிட்டயே வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லியிருக்காங்க. நான் வந்து இதை ஏன் இந்த பதிவுல சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. குலதெய்வம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம கரெக்டா பண்ணிட்டு இருக்கணும். அதே மாதிரி பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அதுக்கு உண்டான திதி இது தர்ப்பணங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கணும். இதை பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், எந்த பயிற்சியில என்ன ஒரு பெரிய பாதிப்பு வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி அந்த குலதெய்வமும் பித்ருக்களும் உங்களுக்கு தருவா. அதனால தான் நான் வந்து இதை ஒவ்வொரு வந்து பதிவுலையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. மற்றபடி விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 2025ங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே விட்டுறாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க.
முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களோட பாசிபிள் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? இந்த பதிவில் நீங்கள் பார்த்து பார்த்து அதுக்கு உண்டான கமெண்ட்ஸ் கொடுத்தாதான் அடுத்த வீடியோ நாங்கள் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டுங்கிறது டெஃபினட்டாக லைஃப்பில் வேணும். அதை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு சார் ரொம்ப நல்லா இருக்குன்னு போட்டிங்கன்னா அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். சார் மட்டமாக இருக்குது சார் அப்படின்னீங்கன்னா அதையும் நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கிறோம், சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஏன்னா கமெண்ட்ஸ் போடக்கூடியது உங்களோட உரிமை. ஓகேங்களா? அதில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணிக்காதீங்க. உங்கள் உரிமையை நீங்கள் வந்து நிலைநாட்டுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு உண்டான விஷயங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ஓகேங்களா? கீழே என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும், 9884277263. உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்கோ. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு தாராளமாக பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.